வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த நாற்பத்தி இரண்டாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் ஜப்ப யோகம் பற்றி பார்த்தோம் நேர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய நாற்பத்தி மூன்றாம் பகுதியில் நாம் குண்டலினி யோகம் பற்றி ஓரளவு விரிவாய் தெரிந்து கொள்வோம் முதற்கேள்வி குண்டலினி யோகம் பற்றி வேதங்களிலோ உபனிஷதிகளிலோ குறிப்பிடப்பட்டுள்ளதா இந்த யோக சாஸ்திரத்திற்கு ஆதாரமாய் இருப்பவை எவை பக்தி யோகம் அஷ்டாங்க யோகம் போன்ற யோக மார்க்கங்களைப் போலவே குண்டலினி யோகமும் நேரடியாய் வேதங்களோடு தொடர்புள்ள ஒரு யோக சாதனை அல்ல வேத காலத்தின் அறுதிப் பகுதியில் உருவான தந்திர சாஸ்திரங்களின் வழியேதான் குண்டலினி யோகம் என்பது ஒரு யோக சாதனை முறையாக உருப்பெற்றது எனலாம் குறிப்பாக ஷைவ சாக்த தந்திர முறைகளில் அதிலும் குறிப்பாக சாக்த பாரம்பரியத்திலேயே குண்டலினி யோகம் ஒரு முக்கியமான ஆன்மீக சாதனை முறையாக உருவாகியிருக்கிறது எனலாம் பத்து பிரதான உபநிஷத்துகளில் உட்படாத ஆனால் நூற்றி எட்டு உபனிஷத்துகளில் ஒன்றாக சொல்லப்படுகின்ற யோக குண்டலினி உபநிஷத் குண்டலினி யோகத்தை விளக்கும் ஒரு முக்கிய நூலாக கருதப்படுகிறது இது உபநிஷத் எனப்பட்டாலும் தந்திர சாஸ்திரத்தில் உட்பட்ட ஒரு நூல் என்றே கருதப்படுகிறது இது அஷ்டாங்க யோகம் ஹட்ட யோகம் போன்ற பிற யோக முறைகளின் முக்கிய அம்சங்களையும் சாதனா முறைகளையும் தன்னகத்தே கொண்டுள்ளது அஷ்டாங்க யோகத்தின் படிகளாக உள்ள யமம் நியமம் ஆசனம் ஆகியவற்றில் உள்ளடங்கிய உடல் மன கட்டுப்பாடுகள் எல்லாமே ஒரு குண்டலினி யோக சாதகனுக்கும் அத்தியாவசியமானவையே ஹட்ட யோக பிரதீபிகாவில் குறிப்பிடப்பட்டுள்ள பல்வேறு பிராணாயாம முறைகள் கும்பகங்கள் பந்தங்கள் முத்திரைகள் எல்லாமே குண்டலினி யோக பயிற்சிகளில் பெரும் பங்கு ஆற்றுகின்றன சாக்தத்தின் ஸ்ரீவித்யா உபாசனையிலும் குண்டலினி யோகம் முக்கிய பங்கு வகிக்கிறது தேவி லலிதா சுந்தரியே மூலாதாரத்தில் சுருண்ட பாம்பின் வடிவில் குடியிருப்பவளாகவும் அவளது சக்தி விழிப்புற்று சுஷூம்ன நாடி வழியே மேலே ஒவ்வொரு சக்கரமாக ஏறி உச்சந்தலையிலுள்ள சஹசிரார சக்கரத்தை அடையும் போது அங்கே சிவசக்தி ஐக்கியம் ஏற்பட்டு மோக்ஷம் அடையப்படுவதாகவும் சித்தரிக்கப்படுகிறது ஸ்ரீ லலிதா சஹசிரநாமத்தில் குண்டலினியோடும் சக்கரங்களோடும் தொடர்புடைய பல நாமங்கள் தேவியின் திருநாமங்களாக விளங்குகின்றன பிற்காலத்தில் வந்த நூல்களான சிவசம்ஹிதை ஷட்சக்கர நிரூபணம் போன்ற நூல்களும் குண்டலினி யோகம் ஏழு சக்கரங்கள் இவை பற்றி விவரிக்கின்றன சாஸ்திர நூல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் குண்டலினி யோகம் கண்டிப்பாக ஒரு தகுதி வாய்ந்த குருவிடமிருந்து ஒரு தகுதி வாய்ந்த சீடன் நேரடியாகவும் இரகசியமாகவும் கற்கும் ஒரு கடுமையான ஆன்மீக சாதனா முறையே ஆகும் மற்ற எல்லா ஆன்மீக சாதனைகளைப் போலவே இதன் அறுதி நோக்கமும் பிற பிறப்பற்ற மோட்ச நிலையை அல்லது முக்தியை அல்லது சமாதி நிலையை அடைவதிலேயே நிறைவு பெறுகிறது இந்த சாதனையின் வெவ்வேறு கட்டங்களில் ஒரு சாதகன் சில சித்திகளை பெறக்கூடுமாயினும் அவை குறிக்கோள் அல்ல இரண்டாம் கேள்வி குண்டலினி யோகத்தில் உள்ள நாடிகள் சக்கரங்கள் கிரந்திகள் பற்றி சற்று விளக்குவீர்களா யோக சாஸ்திரங்களின்படி நமது உடலில் இருக்கும் நாடிகள் என்பவை பிராணன் முதலான சக்திகள் சஞ்சரிக்கின்ற சூட்சமமான கண்களுக்கு புலப்படாத நுண்மையான பாதைகள் ஆகும் இவை நரம்புகள் இரத்த குழாய்கள் போன்று உடற்கூறின் அங்கங்கள் அல்ல நம் உடம்பில் எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகள் இருப்பதாக கூறப்படுகிறது நம் உடலில் ஆசன வாய்க்கும் குறியின் அடிப்பகுதிக்கும் இடையே உள்ள கண்டம் எனும் முட்டை வடிவமான சூட்சும பகுதியிலிருந்தே இந்த எல்லா நாடிகளும் பிரிந்து உடல் முழுவதும் பரவிச் செல்கின்றன எனப்படுகிறது அவற்றில் பதினான்கு நாடிகள் முக்கியமானவையாக சொல்லப்படுகின்றன அந்த பதினான்கிலும் இடை பிங்கலை சுஷூம்னை என்கிற மூன்று நாடிகளே யோக சாதனைகளில் பிரதான இடம் பிடிக்கின்றன சுஷூம்னை என்னும் சூட்சும நாடி நமது முதுகுத்தண்டின் நடுவே செல்கிறது அதற்கு இடப்புறம் இடை என்னும் நாடியும் வலப்புறம் பிங்கலை என்னும் நாடியும் இருக்கின்றன இடை என்பது சந்திர நாடி என்றும் பிங்கலை என்பது சூரிய நாடி எனவும் சொல்லப்படுகின்றது நாம் மூச்சு விடும்போது இடது நாசி வழியே மூச்சு வலுவாய் சஞ்சரிக்கும் போது பிராணசக்தி நாடி வழியே அதாவது சந்திர நாடி வழியே செல்வதாகவும் நாம் வலது நாசியின் வழியே வலுவாய் மூச்சு மூச்சுவிடும்போது பிராணன் பிங்கலை அதாவது சூரிய நாடி வழியே சஞ்சரிப்பதாகவும் சொல்லப்படுகிறது இந்த பிராண பிராணசக்தியை நடுவிலுள்ள சுஷூம்னை நாடி வழியே சஞ்சரிக்க வைப்பதுவே குண்டலினி யோகத்தின் பயிற்சி முறை ஆகிறது சுஷூம்னை நாடியின் அடிபாகத்தில் அதாவது குதத்துக்கு அருகில் மூலாதார சக்கரம் இருக்கிறது அதில்தான் இன்னமும் விழிப்புறாத நிலையில் சுருண்ட பாம்பின் வடிவில் குண்டலினி சக்தி எல்லாருள்ளும் உறங்கிக் கிடக்கிறது மனிதருக்குள் இருக்கும் அளப்பரிய சக்தியே குண்டலினி அது விழிப்புற்று அசைந்து சுஷும்ன நாடியில் நுழைந்து மேலேறி செயல்படும் போதே மனிதனின் ஆன்மீக ஆற்றல் செயல்பட ஆரம்பிக்கிறது சுஷும்ன நாடியில் பிரம்ம கிரந்தி விஷ்ணு கிரந்தி ருத்ர கிரந்தி எனும் மூன்று சூட்சமமான முடிச்சுகளும் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அனாஹதம் விஷுத்தி ஆக்ஞா எனும் ஆறு சக்கரங்களும் இருக்கின்றன உச்சந்தலையில் இருப்பது சஹசிராரம் ஒவ்வொரு சக்கரமும் சூட்சமமான தாமரை வடிவில் அமைந்திருப்பதாகவும் முறைப்படியான யோக சாதனையின் போது ஒரு சாதகன் தனது குண்டலினி சக்தியை மேல் உயர்த்தி இந்த தாமரைகளை ஒவ்வொன்றையும் தனது மனக்கண்ணால் தரிசிப்பான் என்றும் அவற்றை கடந்து செல்வான் என்றும் கூறப்படுகிறது மேற் சொன்ன ஒவ்வொரு கிரந்தியும் சாதகனின் குண்டலினி சக்தி மேலே உயர்வதற்கு தடை ஏற்படுத்துகின்றன இடை பிங்கலை சுஷும்னை மூன்று நாடிகளும் மூலாதார சக்கரத்தின் மேற்புறத்தில் ஒரு முடிச்சு போல் சந்திக்கின்றன இதுவே பிரம்ம கிரந்தி இது மூலாதாரத்துக்கும் சுவாதிஷ்டானத்துக்கும் இடையில் உள்ளது பிராண சக்தியானது இடை பிங்கலையிலிருந்து மாறி சுஷூம்னை வழியே செல்ல துவங்கும் போது கிரந்தி என்னும் முடிச்சு பிளந்து வழிவிட்டதாக சொல்லப்படுகிறது மனித மனம் உயிர் வாழ்வதிலும் புல இன்பங்களை அனுபவிப்பதிலும் இனப்பெருக்கம் செய்வதிலுமே ஈடுபட்டிருக்கும் வரை அவன் ஆன்மீக ரீதியில் முன்னேற பிரம்ம கிரந்தி ஒரு தடையாக இருக்கிறது மனிதன் கீழான ஆசைகளிலிருந்து விடுபட்டு மோக்ஷ நாட்டத்துடன் தீவிர ஆன்மீக சாதனைகள் செய்யும் போதே தேவி பராசக்தி பிரம்ம கிரந்தியை அவிழ்த்து குண்டலினி சக்தி விடுபட்டு மேலேற உதவுகிறாள் மூலாதார தாமரை நான்கு இதழ்கள் கொண்டது அதற்கு மேலாக குறிக்கு அருகில் இருப்பது சுவாதிஷ்டான சக்கரம் இது ஆறு இதழ்கள் கொண்ட தாமரை வடிவத்தில் இருக்கிறது இதற்கும் மேலாக தொப்புளுக்கு நேரே அமைந்திருப்பது மூன்றாவது சக்கரமான மணிப்பூரகம் இதில் பத்து இதழ்கள் இருக்கின்றன அதற்கும் மேலாக இதயத்துக்கு நேரே இருப்பது நான்காவதான அநாகத சக்கரம் இது பனிரெண்டு இதழ் கொண்ட தாமரை வடிவிலானது அதற்கும் மேலே தொண்டைக்கு நேரே அமைந்திருப்பது ஐந்தாவதான விஷுத்தி சக்கரம் இது பதினாறு இதழ்கள் கொண்ட தாமரை அதற்கும் மேலே இரு புருவங்களுக்கு மத்தியில் அமைந்திருப்பது ஆறாவது சக்கரமான ஆக்ஞா சக்கரம் இது இரண்டு இதழ்கள் கொண்ட தாமரை மணிப்பூரக சக்கரத்துக்கும் அநாகத சக்கரத்துக்கும் இடையே அமைந்திருப்பது விஷ்ணு கிரந்தி எனும் தடையாகும் தன்னை பற்றிய உணர்வு அகங்காரம் சுயநலம் பேராசை போன்றவை ஏற்படுத்தும் தடையே விஷ்ணு கிரந்தி ஒரு சாதகன் இந்த தடைகளை தாண்டி வளர வேண்டும் மூன்றாவதாக வரும் ருத்ர கிரந்தி விசுத்தி சக்கரத்துக்கும் ஆக்ஞா சக்கரத்துக்கும் இடையில் இருக்கிறது ஒரு சாதகன் மூச்ச நிலையை அடைவதற்கு உள்ள கடைசி தடை ருத்ர கிரந்தியே சாதகன் மிக பெருமளவில் முன்னேறிவிட்டாலும் அறிவுபூர்வமாக அவன் பெற்றிருக்கும் ஞானம் அதன் மீது கொண்டுள்ள கர்வம் தனது ஆன்மீக கோட்பாடுகளின் மீதுள்ள பிடிவாதமான நம்பிக்கை ஆகியவையே அவன் அறுதி நிலையை அடைய தடைகளாக அமைகின்றன அதுவே கிரந்தி எனலாம் இந்த ஆறு சக்கரங்களையும் கடந்து உச்சந்தலையில் இருக்கும் சஹசிரார சக்கரமே சிவனின் இருப்பிடம் இது ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை வடிவம் ஆகும் முன்பே சொன்னது போல குண்டலினி சக்தி சஹஸ்ராரத்தில் வந்து சிவனோடு ஐக்கியமாவதே சமாதி நிலை ஒவ்வொரு சக்கரத்துக்கும் உரிய ஒரு மந்திரமும் தேவதை வடிவமும் உண்டு ஒரு சாதகன் தனது தீவிர சாதனையால் கீழ் நிலையிலுள்ள ஒரு சக்கரத்திலிருந்து மேல் நிலையிலுள்ள ஒரு சக்கரத்தை அடைந்து அதை அகக்கண்ணில் தரிசித்து அதையும் தாண்டி மேலே செல்லும் போது ஒவ்வொரு நிலையிலும் ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக நிறைவை பெறுகிறான் அவற்றிற்கே உரிய சில சித்திகளையும் பெறுகிறான் என்று சொல்லப்படுகிறது விஷ்ணு கிரந்தியின் தடையை தாண்டி இதயநிலை சக்கரமான அநாகதத்தை கடப்பது ஒரு முக்கியமான வெற்றியாகும் அதை சாதிக்காதவரை ஒரு சாதகன் மீண்டும் கீழ்நிலைக்கு சென்றுவிட வாய்ப்புண்டு என்கிறார்கள் அவ்வாறே ருத்ரகந்தியின் தடையை தாண்டி ஆக்ஞா சக்கரத்தை கடந்து சென்றாலே அறுதிநிலையான சிவசக்தி ஐக்கியம் சகசிரத்தில் அடையப்பெறும் அதற்காக ஒரு சாதகன் பெரும் முயற்சியை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகும் மூன்றாம் கேள்வி குண்டலினி யோகத்தை பற்றி ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் கருத்துகள் என்ன நேயர்களே பாரத சனாதன தர்மத்தின் பல்வேறு முகங்களையும் பக்கங்களையும் நாம் இந்த தொடரில் விரிவாக பார்த்து வருகிறோம் இதில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பங்களிப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது காரணம் இந்த பன்முக மார்க்கங்கள் பலவற்றையும் எந்த தயக்கமும் இன்றி தக்க குருமார்களின் வழிகாட்டுதலுடன் தமது சொந்த தெய்வீக ஆற்றலையும் இணைத்து பயிற்சி செய்து பார்த்தவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவற்றின் மூலம் தாம் பெற்ற அனுபவங்களை தம் சீடர்களுக்கு மிகவும் விரிவாக விளக்கியும் தந்துள்ள அவதார புருஷர் அவர் தம் சொந்த அனுபவத்தின் பலத்தால் அவர் இந்த மார்க்கங்கள் ஒவ்வொன்றும் அறுதி அனுபவமான மோட்சத்தை நல்கும் திறன் உள்ளவையே என்று அழுத்தம் திருத்தமாக நிரூபணம் செய்தார் அதனாலேயே அவர் இறைவனை அடைய எத்தனை மதங்களோ அத்தனை வழிகள் என்று உறுதிப்படச் சொன்னார் அவர் பல்வேறு பாதைகளில் சாதனைகள் செய்தாலும் எல்லா மார்க்கங்களும் எல்லாருக்கும் ஏற்றவை அல்ல என்பதையும் அடிக்கடி சுட்டிக்காட்டவும் செய்தார் பொதுவாக சிரமம் மிக குறைவானதும் சாதனை செய்வதில் பிரச்சனைகள் வராததும் எல்லாருக்கும் ஏற்றதாகவும் அவர் வலியுறுத்தியது பக்தி மார்க்கமே பக்தியின் மூலமே குண்டலினி சக்தி எழும்பும் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார் ஆயினும் அவர் தாந்திரிக குருவான பைரவி பிராமணி மூலம் குண்டலினி யோகம் பயின்று அதன் மூலம் அறுதி அனுபவம் பெற்றவர் அவர் தமது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதன் ஒரு சுருக்கமான தொகுப்பை இங்கே தருகிறோம் ஆத்யா சக்தியே எல்லார் உடம்பிலுள்ளும் குண்டலினி சக்தி வடிவில் இருக்கிறாள் உறங்குகிற பாம்பு சுருண்டு கிடப்பதைப் போல இருக்கிறாள் குண்டலினி சக்தி விழித்தெழாவிட்டால் இறை காட்சி கிடைக்காது ஞானமும் வருவதில்லை தீவிர சாதனைக்கு பிறகே குண்டலினி விழித்தெழுகிறது சுஷும்னை நாடியில் உள்ள எல்லா தாமரைகளுமே உணர்வு மயமானவை அவையெல்லாம் மெழுகினால் ஆனவை போன்று காட்சி தருபவை குண்டலினி விழித்தெழுந்தால் அது மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் என்கிற தாமரைகளை படிப்படியாக கடந்து இதயத்திலுள்ள அனாகாத தாமரையில் வந்து தங்குகிறது அப்போது மனம் குறி குதம் தொப்புள் இவற்றை விட்டு விழிப்புணர்வு பெறுகிறது ஜோதி தரிசனம் பெறுகிறது சாதகன் அந்த ஜோதி தரிசனத்தில் பிரமிப்படைந்து இது என்ன இது என்ன என்று வியந்து போகிறான் விசுத்தி சக்கரத்தை குண்டலினி அடைந்த பிறகு சாதகனுக்கு இறைவனை பற்றி மட்டுமே பேசவும் கேட்கவும் மனம் விழைகிறது அவனுக்கு உலகியல் பேச்சுகள் எதுவும் பிடிப்பதில்லை அடுத்து இரண்டு இதழ் கொண்ட ஆக்னியா சக்கரத்தை குண்டலினி அடையும் போது சாதகன் இறைவனுடைய உருவக்காட்சியை பெறுகிறான் ஆனால் இறைவனுக்கும் அவனுக்கும் இடையே ஒரு மெல்லிய திரை போல இருக்கும் லாந்தர் விளக்கின் உள்ளே உள்ள தீபத்தை காண்பது போல துட்டுவிடலாம் போல தோன்றும் ஆனால் இடையில் கண்ணாடி இருப்பதால் தொட முடியாதது போல அடுத்து ஏழாவது நிலையான ஆயிரம் இதழ் தாமரை போன்ற சகசிராரத்தை குண்டலினி சென்று அடையும் போது சமாதி ஏற்படுகிறது சிவசக்தி ஐக்கியம் ஏற்படுகிறது மனம் சஹசிராரத்தை அடைந்து சமாதியில் ஆழ்ந்த பிறகு புற உணர்வு பெறுவதில்லை அந்த சாதகன் பின்னர் உடம்பை பேண இயலாது இந்த நிலையிலேயே அவன் இருபத்தி ஓரு நாட்கள் இருந்தால் உடல் மரணம் அடைந்துவிடும் ஈஸ்வர கோடிகள் மற்றும் அவதார புருஷர்கள் மட்டுமே இந்த நிலையிலிருந்து திரும்பி வர முடியும் உலகிற்கு போதிக்க முடியும் அதற்காக அவர்களிடம் பக்த நான் அல்லது வித்யை நான் என்கிற சிறிது அகங்காரத்தை இறைவன் விட்டு வைக்கிறான் அது இருந்தால் மட்டுமே செயலாற்ற முடியும் அந்த அகங்காரத்தால் கேடு இல்லை என்கிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவர் குண்டலினி சக்தியை மகாவாயு என்றும் குறிப்பிடுவதுண்டு அந்த சக்தி தமது சுஷூம்னை நாடியில் எப்படி பல விதங்களில் சஞ்சரிக்கும் என்கிற அனுபவங்களையும் அவர் பகிர்ந்து கொண்டதுண்டு அவர் சொன்னார் சில வேளைகளில் மகாவாயு என்னுள் எறும்பு ஊறுவதைப் போல ஊர்ந்து மேலே கிளம்பும் சில வேளைகளில் மகாவாயு குரங்கு போல் துள்ளி குதிக்கும் ஒரு சக்கரத்திலிருந்து இன்னொன்றுக்கு தாவி தாவி செல்லும் சில வேளைகளில் அது பாம்பு போல வளைந்து வளைந்தும் செல்லும் அது உச்சந்தலையை அடையும் போது சமாதி நிலை ஏற்படுகிறது சமாதி நிலையில் ஆன்மாவானது பாவனா சமுத்திரத்தில் ஆனந்தமாக விளையாடுகிறது என்பார் ஸ்ரீராமகிருஷ்ணர் நான்காம் கேள்வி குண்டலினி யோகத்திற்கான பயிற்சி முறைகள் பற்றி சற்று விளக்குவீர்களா குண்டலினி யோகம் கண்டிப்பாக அந்த யோகத்தில் சாதனை செய்து அனுபவம் பெற்ற ஒரு குருவை பணிந்து அவரது நேர் மேற்பார்வையில் மட்டுமே கற்கப்பட வேண்டிய யோக சாதனை ஆகும் ஒரு சாதகனுக்கு தன் குருவின் மீது தீவிர நம்பிக்கையும் பக்தியும் சரணாகதியும் அவசியம் நாம் ஏற்கனவே சொன்னது போல குண்டலினி யோகம் பயிலும் ஒரு சாதகன் மற்ற பல யோகங்களைப் போலவே உடல் மன கட்டுப்பாடுகள் புலநடக்கம் உணவு கட்டுப்பாடு எல்லாம் கொண்டவனாக இருப்பது அவசியம் அதனால் நாம் ஏற்கனவே அஷ்டாங்க யோகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள யமம் என்பதில் உட்படும் அஹிம்சை சத்தியம் பிறர் பொருளுக்கு ஆசைப்படாத அஸ்தேயம் புலநடக்கத்திற்கான பிரம்மச்சரியம் அபரிகிரகம் எனும் பற்றின்மை ஆகியவை அவசியம் அவ்வாறே நியமம் என்பதில் உட்படும் சௌச்சம் எனும் தூய்மை சந்தோஷம் எனும் மன திருப்தி தபஸ் எனும் தவம் சுவாத்தியாயம் எனும் சுயமாய் சாஸ்திரம் படித்து உள்வாங்குதல் ஈஸ்வர பிரணிதானம் எனும் இறைவனிடம் சரணாகதி ஆகியவை அவசியம் ஒரு குண்டலினி யோக சாதகன் மிதமாய் ஆகாரம் உட்கொள்வது அவசியம் இனிமையான மென்மையான உணவு அதாவது காரம் உப்பு புளிப்பு போன்ற சுவைகள் மிகவும் மிதமாய் உள்ள உணவை அளவுடன் உட்கொள்பவனாய் இருக்க வேண்டும் பாதி வயிறு மட்டுமே உண்டு வயிற்றின் ஒரு கால்பாகம் நீருக்காகவும் மீதி கால்பாகம் ஜீரணத்தில் வரும் வாயுவுக்கு இடம் தருவதற்காகவும் விடப்பட வேண்டும் ஆசனம் என்று வரும்போது குண்டலினி யோகம் பயில பத்மாசனமும் வஜ்ராசனமுமே மிகச் சிறந்தவையாக சொல்லப்படுகின்றன குண்டலினி யோக பயிற்சியில் வெவ்வேறு பிராணாயாம பயிற்சிகள் மிக பெரும் பங்காற்றுகின்றன யோக குண்டலினி உபனிஷத்தில் முக்கியமான பதினான்கு நாடிகளில் ஒன்றாக சரஸ்வதி நாடி என்பதன் முக்கியத்துவம் குறிப்பிடப்படுகிறது முறையான பிராணாயாம பயிற்சியின் மூலம் சரஸ்வதி நாடி அசைக்கப்பட வேண்டும் என்றும் அதை அசைப்பதன் மூலம் சுருண்டிருக்கும் குண்டலினி நேராக நிமிர்ந்து சுஷூம்னை நாடியில் நுழையும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது மற்றபடி குண்டலினியை எழுப்பி சுஷும்னையில் உள்ள கிரந்திகள் உண்டாகும் தடைகளை நீக்கவும் ஒவ்வொரு சக்கரமாக மேலேறி செல்லவும் ஹட்டயோக பிரதீபிகாவில் குறிப்பிட்டுள்ள பல்வேறு கும்பகங்கள் பந்தங்கள் தௌத்திகள் முத்ரைகள் எல்லாமே குருவின் மேற்பார்வையில் கிரமப்படி பயிற்சி செய்யப்பட வேண்டும் ஐந்தாம் கேள்வி குண்டலினி யோகத்தை பயிற்சி செய்வதில் ஆபத்து அதிகம் என்று சிலர் சொல்கிறார்களே அதை பற்றி சொல்ல முடியுமா எல்லாருக்குள்ளும் விழிப்புறாத நிலையில் இருக்கும் தெய்வீக சக்தியே குண்டலினி அது உண்மையில் அளவற்றது அதை எழுப்பிவிட்டு சரியாக வழி நடத்தாவிட்டால் அளவற்ற சக்தியை தாங்கும் திறனில்லாத அவற்றிற்கான சுய கட்டுப்பாடும் ஒழுக்கமும் குருவிடம் பணிவும் விஸ்வாசமும் இல்லாத சாதகனில் அந்த சக்தி தீவிர பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் எங்கே தீவிரமான சக்தி உள்ளதோ அது தீவிரமான ஆபத்தையும் உண்டாக்கக்கூடியது என்கிறார் சத்குரு ஜக்கி வாசுதேவ் உடல் மனம் உணர்ச்சிகள் இவற்றில் போதிய கட்டுப்பாடு இல்லாத சாதகன் குண்டலினி சக்தியோடு விளையாடினால் அவனுக்கு இந்த மூன்று தளங்களிலும் வாதகம் நேரிட வாய்ப்புண்டு என்று எச்சரிக்கிறார் அவர் ஒரு மின்சார வயரில் அது தாங்கக்கூடிய அளவை விட அதிக சக்தியுள்ள மின்சாரத்தை கடத்தினால் அந்த ஒயர் எரிந்துவிடும் என்பதைப் போல இது என்று ஜகி வாசுதேவ் எச்சரிக்கிறார் பக்தி யோகம் ஞான யோகம் அஷ்டாங்க யோகம் போன்ற ஆன்மீக சாதனைகளை மேற்கொள்ளும் சாதகர்களுக்குள்ளும் அறிந்தோ அறியாமலேயோ குண்டலினி சக்தி விழிப்புறவே செய்கிறது அந்தந்த சாதனா மார்க்கத்தில் குருமார்களால் வழிநடத்தப்படும் சாதகர்கள் அறுதி இலக்கான முக்தி அல்லது சமாதி நிலையை அடைய பெறவே செய்வார்கள் குண்டலினி யோக மார்க்கத்திலோ இதை மிக பெரும்பாலும் கடுமையான பிராணாயாம பயிற்சிகளை கொண்டு சற்றேனும் வலுக்கட்டாயமாக எழுப்பும் முறை இருப்பதால் பல குருமார்களும் அதில் இருக்கும் ஆபத்தை கணக்கில் கொண்டு இந்த யோக மார்க்கத்தை அதிகம் வலியுறுத்துவதில்லை நேயர்களே இத்துடன் நாம் குண்டலினி யோகம் பற்றிய விஷயங்களை நிறைவு செய்கிறோம் இனி நாம் அடுத்த வாரம் பார்க்க இருப்பது பகவத்கீதை பற்றி பகவத்கீதையானது ஞான யோகம் பக்தி யோகம் கர்ம யோகம் எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு முக்கிய சாஸ்திர நூலாகும் கீதையானது நாம் ஏற்கனவே சொன்னபடி பிரஸ்தான திரயம் என்னும் சனாதன தர்மத்தின் மூன்று அடிப்படை சாஸ்திரங்களான உபநிஷத்கள் பிரம்மசூத்திரம் இவற்றோடு சேர்ந்த மூன்றாவது நூல் ஆகும் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்களில் நாம் இன்னும் விரிவாக பார்க்காத கர்ம யோகத்தை பற்றி பேசும்போது கீதையின் பங்களிப்பு மிகவும் அதிகமாகும் எனவே அடுத்த வாரம் பகவத்கீதையை பற்றி பேசுவோம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை கதை கதையோசை தீபிகா அருண்